இனப்படுகொலையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் கொடுங்கோன்மை நாட்டை எதிர்த்து இங்கே ஒரு யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பிற்கு நான் சார்ந்துள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் முதலில் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அறுபத்தி ஐயாயிரம் உயிரிழப்புகள், லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் பேர் உடல் ஊனம் உற்றவர்கள், முப்பதாயிரம் பேரை காணவில்லை, பன்னிரண்டரை லட்சம் பேர் இடப்பெயர்வு, கட்டிடங்கள் இல்லை, பள்ளிக்கூடங்கள் இல்லை, மருத்துவமனைகள் இல்லை, அகதிகள் முகாம்கள் கூட இல்லை. இப்படி ஒரு கொடூரம் இந்த உலகத்திலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு ஆண்டுகள் கலை காலத்தில் நடக்கக்கூடிய கொடுமைகளைத்தான் நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக இந்த கொடுமைகளைத்தான் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனம் அந்த மக்கள் அப்பாவிகள், உண்ண உணவில்லாமல், உடுக்க உடையில்லாமல், இருக்க இருப்பிடம் இல்லாமல் இன்றைக்கு அப்பாவிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உலகம் இன்றைக்கு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. நாம் இங்கே கோஷம் எழுப்புகிறோம், ஐநா தலையிடுங்கள் என்று. நான் கேட்கிறேன், ஐநா இனி இருந்து எதற்கு? என்ன பண்ணி கிழிப்பதற்கு? ஐநா இனி எதற்கு? என்ன பண்ணி கிழிப்பதற்கு? ஐநா சபையை கலைத்து விடுங்கள். ஒரு கொடுமை. இந்திய திருநாட்டை பொறுத்தவரையில் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஐந்து அந்த வரலாற்றை யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். அன்றைக்குத்தான் சுவாமி தயானந்த சரஸ்வதி இங்கே ஆரிய சமாஜத்தை தொடங்கினார். அதே ஆண்டு தியோடர் ஹெர்சல் சித்தாந்தத்தை, ஜியோனிச சித்தாந்தத்தை உருவாக்கினார். யூதர்களுக்கு நாடு என்று கேட்டான். அதை யார் கொடுத்தார்கள்? அந்த கள்ள குழந்தையை ஆரம்பத்தில் கொடுத்தது பிரிட்டன். அதை வளர்த்தி இன்றைக்கு ஆளாக்கி கொண்டிருப்பது அமெரிக்க ஏகாதிபத்தியம். அதற்கு துணை புரிவது நம்முடைய மோடியை போன்றவர்கள். ஆகவே இந்த கொடுங்கோலர்களை நாங்கள் எதிர்க்கின்றோம். அதற்காக திரண்டிருக்கக்கூடிய கூட்டம் தான் இந்த பெரியாரிய உணர்வாளர்களுடைய கூட்டமைப்பு. உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. சுதந்திர பாலஸ்தீனத்தை நாம் சென்று அடைகின்ற வரை நம்முடைய உணர்வுகள் ஒருபோதும் மங்காது மங்காது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் தோழர்.